Hi guys, welcome to Crafty. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு வின்டேஜ் கார் கலெக்ஷன் பற்றின ஒரு museum, not only vintage car collection. அந்த மியூசியமில் பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட இன்னும் அரிய பழைய பொருட்கள் வந்து இருக்குது. இது எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காரைக்குடிக்கு அருகில் இருக்கிற Pillaiyarpatti ங்கிற ஒரு ஊரில் வந்து லெஃப்ட் சைடு திரும்பினீங்கனாக்கா Pillaiyarpatti அந்த கோயில் வரும். அதே ரைட் சைடு திரும்பினீங்கனாக்கா இந்த மியூசியம் வரும் உங்களுக்கு. ஸோ இந்த மியூசியம் பற்றி நான் இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னாக்கா, அந்த மியூசியம் வந்து எப்படி உருவாச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வின்டேஜ் கார் கலெக்ஷன்ஸ் இல்லை பழைய பொருட்களை சேகரிக்கிற வின்டேஜ் திங்ஸ், வெஹிக்கிள்ஸ் எதுவாக வேணாலும் இருக்கலாம். இந்த மாதிரி சேகரிக்கிற ஆர்வம் வந்து ஒருத்தருக்கு எப்படி வரும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ஒன்று குடும்பத்தில் உள்ள பழைய ஜென்ரேஷன்ஸில் இருக்கிறவங்க யாராவது வெளிநாடுகள் போயிருக்கணும், இல்லை தொழில் சார்ந்து இருக்கணும், ஒன்று அவங்கள்ட்ட அந்த காலத்துலேயே கார்கள் பயன்படுத்தியிருக்கணும், இல்லை பழைய பொருட்கள் வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் சேகரிச்சிருக்கணும், வீட்டில் வச்சு பயன்படுத்தியிருக்கணும். அதுக்கப்புறமா அடுத்த தலைமுறை த அடுத்த தலைமுறையினர் வந்து அதை எடுத்து வந்து உங்களுக்கு பாதுகாத்து வச்சுருக்கணும். ஸோ இப்படி தான் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உருவாகுது. அதில் எயிட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்காது. அது வெஹிக்கிள்ஸாக இருக்கட்டும், வெசல்ஸாக இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும். அதை வந்து இப்போ உள்ள த தலைமுறையினர் வந்து அதை எடுத்து அதை வந்து ரெஸ்டோர் பண்ணி அதை வந்து புதுப்பிச்சு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அழகியலுக்காகவோ இல்லை அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாகவோ வந்து சில பேர் தான் வச்சுருப்பாங்க. அப்படி ஒருத்தரை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த வின்டேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எப்படி உருவாகுதுனாக்கா, வெளிநாடுகளில் இப்போ நம்ம இந்தியாவில் பெரும்பாலும் வந்து எந்த பொருளும் தயாரிக்கப்பட்டது கிடையாது. எல்லாமே தயாரிக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் வந்து உருவாக்குனது கிடையாது. நம்ம இந்தியாவில் வந்து எதுவுமே கிரியேட் பண்ணது கிடையாது. காராக இருக்கட்டும், இல்லை டூ வீலர்ஸாக இருக்கட்டும், இல்லை கேமராவாக இருக்கட்டும், இது எல்லாமே காலப்போக்கில் இந்தியாவுக்கு வந்து அதுக்கப்புறமா இந்தியாவில் உள்ள ஒரு பெரும் பணக்காரர்கள்ட்ட ஒப்பந்தம் செய்யப்பட்டு அப்புறமா இங்கே வந்து ஒரு ப்ரொடக்ஷன் யூனிட், அதாவது ஒரு தொழிற்சாலை வந்து உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இப்படி தான் வந்து பெரும்பாலான பொருட்கள் வந்து இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது. பட் உருவாக்குனது பார்த்தீங்கன்னாக்கா இத்தாலி, ஜெர்மன், அவங்களுக்கு யூஎஸ் இந்த மாதிரி இடங்கள்ல தான் வந்து அதை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க, உருவாக்கியிருப்பாங்க முதல் முறையாக. ஸோ இதை வந்து சேகரிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று நம்ம குடும்பத்தில் பயன்படுத்தியிருக்கோம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. அதுக்கப்புறம் அதை ரெஸ்டோர் பண்ணுறதுக்கு நமக்கு பொருளாதார சூழல் இருக்கணும். அப்படி இருந்தால் ஒழிய இந்த மாதிரி பொருட்களை வந்து நம்ம சேகரித்து அதை மறுபடியும் ஒர்க்கிங் கண்டிஷனாக மாற்றுறதுங்கிறது ரொம்ப அரிதான ஒரு விஷயந்தான். ஸோ எனி என்றைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பழைய மியூசியம்லாம் போகிற பழக்கங்கள் வந்து நம்ம நாடுகளில் கொஞ்சம் கம்மின்னு தான் நினைக்கிறேன். அதுவும் வந்து இலவசமாக வச்சாலே வந்து போய் பார்க்குறதுக்கு பெரும்பாலும் வந்து நிறைய பேர் விரும்புறது கிடையாது. ஏன்னா அதை போய் பார்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கெல்லாம் புது கார் வந்திருக்கு அப்படின்ற கான்செப்டில் தான் எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. இன்றைக்குள்ள தலைமுறையினருக்கு வந்து அதை கண்டிப்பாக வந்து காட்டணும். பழைய பொருட்கள் வந்து எப்படி உருவாக்குனாங்க, அந்த குவாலிட்டி எப்படி இருந்துச்சு, இப்போ உள்ள பொருட்கள் எப்படி இருக்குது, அதோட குவாலிட்டி என்னவா இருக்குங்கிறது முதல்ல புரிஞ்சுக்கணும் எல்லாருமே. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காகவாவது கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரி மியூசியம்ஸ்லாம் வந்து சின்ன பசங்களை அவங்க வீட்டில் இருக்கிற குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் காமிக்கணும். அதை பற்றின புரிதல் ஏற்படுத்தணும். அதை பற்றின வரலாறை நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்காக தான் நான் இந்த வீடியோவே நான் போடுறேன். ஸோ நம்ம வாங்க இந்த வீடியோக்குள்ளே போவோம். என்னென்ன cars இருக்குது, என்னென்ன திங்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் ஒரு ரெண்டு எபிசோடாக போடுறேன். ஃபர்ஸ்ட் எபிசோடில் வந்து நான் வந்து இந்த cars அண்ட் ஒரு சில பொருட்களை பற்றின ஒரு சில விஷயங்களை வந்து நான் உங்கள்கிட்ட காமிக்க விரும்புகிறேன்.
இது வந்து பழைய ஃபியூவல் பம்புன்னு நினைக்கிறேன். இதையுமே வந்து ரெஸ்டோர் பண்ணியிருக்காங்க, இப்போ வந்து பயன்படுத்தக்கூடிய பொருள் மாதிரியே. அண்டு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கார் இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக இங்கிலாந்து மேக் கார் இது. ஸோ இந்த மாதிரி கார்லாம் பார்த்திங்கன்னா நான் டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இங்கே வந்து பார்க்கும்போது வந்து cars இருந்தது. பட் எதுவுமே வந்து அந்தளவுக்கு ஒர்க்கிங் கண்டிஷனில் பர்ஃபெக்டாக இல்லை. பட் இப்போ டூ இயர்ஸ் கழித்து நான் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி இருந்ததை விட அதிகமான கலெக்ஷன்ஸும் இருக்குது. அதே சமயத்தில் எல்லா கார்ஸையுமே வந்து ரெஸ்டோர் பண்ணியிருக்காங்க சூப்பராக. அதாவது ஸ்டில் ரோட்டில் வந்து நீங்கள் ஓட்டக்கூடிய அளவுக்கு வந்து அதை பர்ஃபெக்டாக ரெஸ்டோர் பண்ணியிருக்காங்க. அந்த பெயிண்டிங்லேருந்து பெயிண்ட் ஜாப்லேருந்து அந்த மேலே இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள், லோகோ, அப்புறம் அந்த காரோட நேம், இது எல்லாமே வந்து அந்த மோனோக்ரோமில் வர நேம்லாம் கூட வந்து ரெஸ்டோர் பண்ணியிருக்காங்க. அந்த லோகோலாம் கிடைக்கிறது ரொம்ப டஃப் உண்மையிலே. அதை வந்து அண்ணனே சொல்லியிருப்பாங்க நம்மக்கிட்ட. பட் இதெல்லாம் எப்படி ரெஸ்டோர் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த மாதிரி பழைய பொருட்களை வந்து சேகரிக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சொசைட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அந்த மியூசியம் வந்து ப்ரைவேட் மியூசியம்ஸாக வச்சுருக்கவங்க ஒரு சொசைட்டி மாதிரி இருக்குது. ஸோ இவங்களுக்குள்ளே வந்து ஒரு நல்ல கம்யூனிகேஷன் இருக்குது. கம்யூனிகேஷன் இருக்கிறதுனால இவங்களோட பொருட்களை அவங்க வாங்குறது, அவங்களோட பொருட்களை இவங்க வாங்குறது. ஸோ இவங்க ஒரு பொருளை சர்ச் பண்ணியிருப்பாங்க, அது எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி அந்த பொருளை வாங்கி வைக்கிறது. ஸோ இந்த மாதிரியான நிறையா விஷயங்கள் இந்த கம்யூனிகேஷனில் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பழைய பொருட்கள் வந்து ஸ்க்ராப்பாக இருந்துச்சுனாக்கா அதை வந்து ஒர்க்கிங் கண்டிஷனுக்கு மாற்றுற மெக்கானிக்ஸும் உங்களுக்கு லிங்க்கில் இருக்காங்க. அவங்களும் பழைய ஆட்களாக இருப்பாங்க. பழைய கார் கம்பெனிகளில் ப ஒர்க் பண்ணியிருந்த மெக்கானிக்ஸாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பழைய கார்கள் இவங்க நிறையா நாள் வச்சு மெயின்டைன் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ அவங்கள மாதிரி ஆட்களை கண்டுபிடிச்சி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி cars எல்லாம் வந்து ஸ்க்ராப்பாக இருந்தால் கூட அதை வந்து பர்ஃபெக்டாக ரன்னிங் கண்டிஷனில் ஒர்க்கிங் கண்டிஷனில் மாற்றி கொடுக்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இங்கே வந்து இந்த காரோட ரெஸ்டோரேஷன் பாருங்கள். அந்த ஸ்டேரிங், அந்த கியர் பாக்ஸ். பட் ஒரு சில திங்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி நம்ம ஊரில். பட் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா கார் ரன்னிங்க்கு ஓடக்கூடிய ரோட்டில் ஓடக்கூடிய அளவுக்கு இது ரெஸ்டோர் பண்ணுற அளவுக்கு வந்து பண்ணிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலே வந்து ரொம்ப ஓல்டு கார். இது வந்து இந்த மசில் கார்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் வர்ற கார் இதெல்லாமே. ஸோ இது வந்து நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கான்டஸா அப்படின்ற ஒரு கார் மாதிரியே இருக்கும். பட் கான்டஸாவோட இன்ஸ் இது அவங்களே வந்து இதை வச்சு தான் இன்ஸ்பிரேஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊரில் தொழிற்சாலை தான். பட் மேக்கர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா, கிரியேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊர் கிடையாது, இத்தாலி, ஜெர்மன் தான். ஸோ இதுவும் அது மாதிரி ஒரு கார் தான், பழைய அம்பாசிடர் டைப். இந்த இதை இதை இதெல்லாம் வச்சு தான் இந்த அம்பாசிடர் இந்த மாதிரி கார்களெல்லாம் பின் பின்னால் வந்து நம்ம ஊர்களில் உருவாக்கியிருக்காங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு யூஎஸ் ஜீப். இது இது வந்து அந்த காலத்தில் மிலிட்ரியில் யூஸ் பண்ண ஒரு ஜீப் இது. வேர்ல்டு வார் டூ அந்த மாதிரி காலகட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு ஜீப் இது. இது வந்து இந்த மாதிரி பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து உருவாக்கும் போது ஒரு சில வேலைப்பாடுகளோடு தான் உருவாக்குவாங்க. அப்புறம் அவங்களே இது பயன்படுத்த பயன்படுத்த இது போக இதில் என்னென்ன நமக்கு தேவை அப்படின்றத ஒன்று ஒன்றா வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஸோ அப்படி இப்படியே வந்து பரிணாம வளர்ச்சியில், அதாவது ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு கார்லேயுமே உருவாக்கின காலத்துலேருந்து ஒரு பத்து வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயங்கள் வந்து மேம்படுத்திக்கிட்டே வருவாங்க. ஸோ அப்படியெல்லாம் ஒரு ஒரு விஷயமா மேம்படுத்தி மேம்படுத்தி கொண்டு வந்து தான் நம்ம இன்றைக்கி பயன்படுத்தக்கூடிய அந்த இவி vehical வரைக்கும் வந்திருக்கு. நமக்கு இவி cars வரைக்கும் வந்திருக்கு. இங்கே பாருங்க, கார்லேயே டெலிஃபோன் அப்போயே பயன்படுத்தியிருக்காங்க. நமக்கு இப்போ ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி நம்ம வந்து ஃபோன் பேசிக்கிறோம் நம்ம காரில். ஸோ அந்த காலத்தில் வந்து அந்த மாதிரி ஃபெசிலிட்டி கிடையாது. பட் டெலிஃபோன், அந்த ஒயர்லெஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. ஸோ மிலிட்ரி தான் பட் மேஜரான ரோல் வந்து இதில் ப்ளே பண்ணியிருக்கு. ஸோ மிலிட்ரிக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை தான் ஃபஸ்ட்டு உருவாக்கியிருப்பாங்க. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட சைக்கிள்ஸ். எங்கள் வீட்டிலேயே கூட ஆக்சுவலாக ஒரு ஸ்கூட்டர் இருந்தது. அந்த ஸ்கூட்டர் வந்து பஜாஜ் கப். பட் பஜாஜ்லாம் வர்றதுக்கு முன்னாடி இது வந்து வெளிநாடுகளில் தான் அந்த ஸ்கூட்டருங்கிற கான்செப்டே உருவாச்சு. vehical, அதாவது டூ வீலர்ஸ், ஃபோர் வீலர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா வெளிநாடுகள் தான் உருவாக்குனவங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஊரில் தொழிற்சாலை அமைச்சு அதை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணி நம்ம ஊருக்குள்ளே சேல் பண்ணாங்க. அப்புறம் லோக்கலில் ஒரு ப்ரைவேட்டாக ஒருத்தர் யாராவது ஒருத்தர் அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி ஒரு கம்பெனி எடுத்திருப்பாங்க. இல்லை அதே அதே தொழிற்சாலையை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்படி தான் வந்து நம்ம ஊர்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான திங்ஸ்லாம் வர ஆரம்பிச்சது. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மினியேச்சர் டைப்பில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்கள். இதுவே பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஸ்டீலில் தான் இருக்கும், ஃபைபர்லேயோ பிளாஸ்டிக்லேயோ இருக்காது. இது போக வந்து இங்கே இன்னும் நிறைய அரிய வகை பொருட்கள்லாம் இருக்குது. அதை பற்றின வீடியோஸ் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் எபிசோடாக நான் உங்களுக்கு போடுறேன். அதாவது பழைய கேமராஸ், பழைய குழந்தைகள் பயன்படுத்த பயன்படுத்தின விளையாட்டு ஜாமான்கள், ஸ்பை கேமராஸ், அது போக முதல் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட கேமரா என்ன சைஸ், எவ்வளோ பெருசு, இது எல்லாமே நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்குறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.